தீபாவளியை எப்படி கும்பிட்டால் வீட்டில் பணம் வந்து சேரும், மன நிம்மதி இருக்கும். வர நெக்ஸ்ட் ஆண்டு தீபாவளி நம்ம எல்லோரும் குடும்பத்தோடு சந்தோஷமாக ஒரே இடத்தில் உட்கார்ந்து தீபாவளி கும்பிட்டால் இந்த வருஷம் நம்ம கும்பிட்ற தீபாவளியுடைய பலன் அடுத்த வருஷம் தீபாவளி கும்பிடும்போது எல்லோருக்கும் மன நிம்மதியை கொடுக்கும். ஃபஸ்ட்டு தீபாவளி என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் நரகாசுரன் வதம் ஒரு பெரிய கதை இருக்கின்றது. ஆனால் தீபாவளியை எப்படி கும்பிட்டால் வீட்டில் பணம் வந்து சேரும்? பாருங்க, தீபாவளி என்று சொல்லும் பொழுது கொஞ்சம் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் சதுர்தசி என்று தீபாவளி, வட இந்தியாவில் அமாவாசை என்று தீபாவளி. அமாவாசை வந்தால் அங்கே தீபாவளி, இருட்டும் பொழுது தீபாவளி. சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது, ஜோதிடம் என்ன சொல்லுகிறது? சூரியன் சந்திரன் துலாம் ராசியில் இருக்கும் பொழுது அமாவாசை என்று சுக்கிரனும் சில நேரத்தில் சேரும். அந்த நேரம் மகாலட்சுமி எல்லோருடைய வீட்டில் வருவாள். அதாவது பணக்காரன் ஏழை அந்த மாதிரி கிடையாதுங்க, எல்லோரும் வீட்டில் வருவாங்க. அந்த மகாலட்சுமியை நம்ம எப்படி வர வைக்க வேண்டும்? நம்ம வீட்டில் மகாலட்சுமி வராங்க, அவங்களை எப்படி வர வைக்க வேண்டும்? அதுக்காக ஏழையிலேருந்து பணக்காரர்கள் தன்னுடைய வசதிக்கு போல் தெய்வத்தை கும்பிட வேண்டும். நான் இப்பொழுது இதை மூணாக பிரித்து உங்களுக்கு சொல்லுகிறேன். தீபாவளிக்கு ஒரு நாள் முன்ன தன திரியோதசி, அதுக்கு பேர் தனவந்திரி ஜெயந்தி. அதுக்கு என்ன அர்த்தம்? பகவான் தனவந்திரி பிறந்த நாள். இந்த நாள் பகவான் விஷ்ணுவின் அவதாரமாக பகவான் தன்வந்திரி பூமியில் வரார். ஒரு மனிதனுடைய பெரிய பணம் என்ன தெரியுங்களா? அந்த மனிதனுக்கு நோய் நொடி இல்லாமல் இருந்தால் அந்த சுகம்தான் பெரிய சுகம். அதனால் அந்த நாள் ஓம் நமோ பகவதே தனவந்திரியாய அமிர்த கல ஹஸ்தாய சர்வாமை விநாசனாய திரிலோகநாதாய மகாவிஷ்ணுவே ஸ்வாஹா. சாதாரணமாக பு புரியல, பரவாயில்ல. நீங்கள் யூடியூப்லேயே தனமந்திரி மந்திரம் டைப் பண்ணிங்களா அது வந்துடும். சாயந்தர நேரத்தில் சூரியன் மறைகிற நேரத்தில், அதாவது அந்த நேரத்துக்கு கோதுலிக் வேலா என்று சொல்றார். அதாவது பசுகள் திரும்பி வீட்டுக்கு வர நேரம், அந்த பசு கால் சத்தம் வருது, கோதுலிக் வேலா, அந்த மண் பருவம். அந்த நேரத்தில் வீட்டுக்கு வெளியே உள்ள நல்லா பெருக்கிட்டு வீட்டை சுத்தமாக வைத்து வீட்டு வாசலுக்கு வெளியே கம்மி கம்மி ரெண்டு விளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் உங்களுக்கு மகாலட்சுமி படம் இருந்தால் அல்லது சிலையாக இருந்தால், வெளியில் மண்ணில் எது இருந்தாலும் ஒரு ஆசனத்தை விரிச்சிட்டு அதில் சிவப்பு துணியை வைத்து பகவான் லக்ஷ்மி விநாயகரை வைத்து சிவப்பு மலர், வெள்ளை மலர். வெள்ளை மலர்னா என்ன சொல்லுவோம் நம்ம? நம்ம ஏரியாவில் எந்த வெள்ளை வருதோ அது வாங்கிடலாம். மல்லிப்பூ வாங்கலாம், அதில் இன்னும் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது, அது வாங்கலாம். அதெல்லாம் வைத்து உங்களால் வீட்டில் செய்த பலகாரங்கள், ஸ்வீட், அதை வைத்து அங்கு ஒரு விளக்கை ஏற்றிட்டு மகாலட்சுமியின் மந்திரங்கள், பல மந்திரங்கள் இருக்கின்றது, உங்களுக்கு தெரிஞ்சது படிங்க. அப்பொழுது மகாலட்சுமியின் கிருபை ஆரம்பிச்சுவிடும். ஏனென்றால் இந்த நாள் பூரா உடனே இப்போ தமிழ்நாட்டிலேயும் இருக்குது, டிவியில் மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க என்னன்னு, தனத்தியோரதசி, இந்த நாள் வெள்ளியை வாங்கலாம், தங்கத்தை வாங்கலாம் அப்படியேன்னு சொல்லுவாங்க. வெள்ளி விலை தங்கம் விலை ஏறுது. உங்களால் முடிஞ்சால் அந்த நாள் ஏதாவது ஒரு பாத்திரம், வெள்ளி பாத்திரம், வெள்ளி காயின் வாங்குங்க. வாங்கிட்டீங்கன்னா அதை பாலில் தண்ணியில் கலந்துட்டு, அல்லது வீட்டில் அலமாரியில் ஏதாவது வெள்ளி காசுகள் இருந்தால் அந்த வெள்ளி காசை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு, பாலால் வாஷ் பண்ணி, பஞ்சாமிரத்தால் வாஷ் பண்ணி, அந்த மகாலட்சுமியும் விநாயகரும் வச்சுருக்கோம் இல்லையா, அங்கே ஒரு தட்டில் வைத்து இந்த காசு மேலே குங்குமம், மஞ்சள், அதுக்கப்புறம் பூவெல்லாம் வைத்து ஸ்வீட் செய்து வைத்து மகாலட்சுமியும் விநாயகரின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அல்லது ஸ்ரீ சுத்தம் படிக்க வேண்டும். இதை படிக்கிற நேரத்தில் நாம் உட்கார்ந்து படிக்கணும். உட்காரும் பொழுது ஒரு ஆசனம் வைத்து நாம் அணிகிற துணி வெள்ளை, மஞ்சள் அல்லது சிவப்பு வண்ணமாக தான் இருக்க வேண்டும். பெண்கள், தாயார்கள், மருமகள்கள், நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லோருக்கும் சொல்கிறோமா, கருப்பு கலர் அணியக்கூடாது. எந்த பூஜையிலையும் கருப்பு கலர் அணியக்கூடாது. மகாலட்சுமியே நீங்கள் வீட்டுக்கு அழைக்கிறீங்க இல்லையா பெண்கள், சிவப்பு, ரோஸ், ராணி கலர், ரெட்டும் ஆரஞ்சும் சேர்ற மாதிரி, அல்லது ஆரஞ்சு கலர், மஞ்சள் கலர், சில்க்கு. ஐயா நாங்கள் ஏழைகள், மா வீட்டில் தோய்ச்சி வச்சு இருக்கின்ற லைட் கலர் புடவையை கட்டிங்க. மகாலட்சுமி பத்து லட்சம் புடவை கேட்கல. வீட்டில் குளிச்சிட்டு ஒரு நல்ல உங்கள் கையில் இருக்கிற வசதியில் இருக்கிற அந்த புடவையை கட்டிட்டு அங்கே தீபத்தை ஏற்றிட்டு பூஜை செய்தால் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லோருக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பகவான் தன்வந்திரியின் மந்திரம் அங்கேயே ஜபிக்க வேண்டும். இதை செய்தால் ஆரோக்கியம் உங்களுக்கு எல்லோருக்கும் இருக்கும். சதுரதசி, சதுரதசிக்கு பெயர் நரகாசுரன் வதன். நரகாசுரன் வதன் என்று சொல்லும் பொழுது அசுரனின் வதம் பகவான் கிருஷ்ணன் செய்த நாள். அந்த நாள் நாம் எல்லோரும் காலையில் சீக்கிரம் ஏஞ்சிட்டு குளிக்க வேண்டும். சீதளம் இல்லைன்னா பாடியில் எண்ணெயே தடவிட்டு குளிச்சிட்டு புது ஆடையை, அதுக்கு வட இந்தியாவில் என்ன பேர் தெரியுங்களா? ரூப சதுரதசி. ரூபம், ரூபம் அலங்காரம், ரூப சதுரதசி. அந்த நாள் நம்முடைய ரூபம் நல்லா இருக்க வேண்டும், குளிக்க வேண்டும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டு பெண்கள் நல்ல அலங்காரத்தை செய்து பூஜை செய்ய வேண்டும். அந்த நாள் தமிழ்நாட்டில் தீபாவளி. அந்த நாள் தமிழ்நாட்டில் தீபாவளியாக இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் வசதி இருந்தால் பலகாரம் செய்யுங்க, ஸ்வீட் செய்யுங்க, புது புது ஆடை, பசங்க டப்பாசு எல்லாமே வெடிக்கலாம். ஆனால் அந்த நாள் தீபம் ஏற்றும் பொழுது தெற்கு முகமாக பார்த்துட்டு, அதாவது இந்த திரியின் முகம் இருக்கு இருக்கு இல்லையா, அந்த முகம் தெற்கு திசையில் ஒன்று இருக்க வேண்டும். ரெண்டு தீபம் வச்சா ரொம்ப விசேஷம். தெற்கு திசையே திரி இருக்க வேண்டும். நான் வைக்கிற அந்த தீபம் தெற்கு திசையாக வைத்து ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறம் நாம் நேற்று பகவானை உட்கார வச்சிருக்கோம் இல்லையா, அதில் வெள்ளி காசும் மகாலட்சுமியும் விநாயகரை கும்பிட்டுருக்கோம். இன்னைக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனையும் மகாலட்சுமியையும் கும்பிட வேண்டும். ஏனென்றால் அந்த நரகாசுரன் வதனின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் ஃபஸ்ட்டு நல்ல காரியம் அப்படின்னு சொல்லும் பொழுது மக்கள்கள் எல்லோருக்கும் சந்தோஷம் ஏற்பட்டது. அதனால் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனையும் இந்த நாள் கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம் இந்த நாளும் நீங்கள் அந்த மகாலட்சுமியும் விநாயகரை கும்பிட வேண்டும். இந்த நாள் என்ன செய்யணும்? அடிஷ்னல் இந்த கொட்டை பாக்கு வருது, அதாவது ஒன்று வந்து ப்ரௌன் கலரில் பாக்கு வரும், ஒன்று கொட்டை பாக்கு வரும், ஹைட்டாக இருக்கும். அதில் அஞ்சு கொட்டை பாக்கு வாங்கிட்டு வந்து அதுக்கு மஞ்சள் தடவி மகாலட்சுமி கிட்ட வச்சிடணும். அந்த மகாலட்சுமி கிட்ட வச்சுட்டு பூஜை செய்ய வேண்டும், மந்திரம் ஜபம் செய்ய வேண்டும். இன்னைக்கு உங்கள்கிட்ட இன்னொரு வெள்ளி காசு இருந்தால் அந்த வெள்ளி காசு இன்னொரு அந்த வச்ச காசில் ஆட் பண்ணுங்க, கூட்டுங்க. அது மேலே வச்சு இதுக்கும் பொட்டு வச்சு பூஜை செய்யணும். இந்த நாள் சாயந்தரம் நீங்கள் கம்மி கம்மி இந்த ஸ்ரீ சூத்தத்தை பதினோரு தடவை ஜபிக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்று சொல்வேன். அதுக்கப்புறம் சாயந்தர நேரத்தில் சூரியன் மறைய காலத்தில் வீட்டில் எல்லா திசையிலும் தீபத்தை ஏற்ற வேண்டும். தீபத்தை ஏற்றுற பெண்கள் முடிஞ்சால் சாயந்தரம் குளிச்சுட்டு புது ஆடையை அணிஞ்சிட்டு தீபத்தை ஏற்றிட்டு தாயின் பூஜை, ஜபம், மந்திர ஜபம் எல்லாம் செய்ய வேண்டும். இந்த நரக சதுர்தசி என்று நீங்கள் வீட்டில் பழைய பொருள்களை வெளியே போடக்கூடாது. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னே பண்ணலை, போடலை, மறந்துட்டோம். அதை எடுத்து ஒரு ஓரமாக வைத்துட வேண்டும், தவிர வெளியே போடக்கூடாது.
இந்த நரக சதுர்தசியின் ஒரு விசேஷம் என்ன என்றால், உங்களால் முடிஞ்சால் சிவன் ஆலயம் போயிட்டு அங்கு வில்வ மரம் இருந்தால் பகவான் சிவனுக்கு வில்வம் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அல்லது அரச மரத்து கீழே ஒரு தீபத்தை ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். ஆனால் இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. நான் பல நூறு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், அரச மரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை தீபம் ஏற்றக்கூடாது. ஆனால் தீபாவளியாக இருக்கும் பொழுது, புண்ணிய காலமாக இருக்கும் பொழுது அங்கே நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். அங்கே தீபம் ஏற்றிட்டு வரும் பொழுது வீட்டில் வாங்க, வந்து பிற்பாடு கோமதி சக்கர, கோமதி சக்கர அப்படின்வாங்க. சின்ன சின்னதாக சிப்பியில் வர கல்கள், சிப்பியில் ரவுண்ட் ரவுண்டாக, அதுக்கு பேர் கோமதி சக்கரை. அது நீங்கள் எடுத்துட்டு வீட்டில் ஃபிஃப்டீன் முன்னே ஒரு நாள் வாங்கி வச்சிடுங்க. ஆனால் இந்த நாள் ஒரு கோமதி சக்கரத்தை வைத்து கோயில் போயிட்டு வந்த பிற்பாடு ஒரு சக்கரத்தை தண்ணியில் பாலில் கலந்து வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு அந்த கோமதி சக்கரத்தை பகவான் எதற்கு அந்த கிண்ணத்தில் வெள்ளி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளி காயினுடன் வைத்து தெய்வத்தை கும்பிட வேண்டும். இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த கோமதி சக்கரம் லக்ஷ்மியை இழுக்கும், நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை வெளியே கொண்டு போகும். ஏழையாக இருந்தாலும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான், அது பெரிய காசு கிடையாது. அவன் விற்கிறவன் எவனாவது ஏமாற்றிட்டு ஐம்பது நூறுன்னு கேட்பான், பத்து ரூபாய் இருபது ரூபா தான். அது ஒரு சின்னதாக வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வருவாங்க. இந்த மாதிரி இந்த பூஜைகள் செய்யும் பொழுது மீண்டும் சொல்கிறேன், டார்க் ப்ளூ, பிளாக், ப்ரௌன் ஆடையே அணியாதீர்கள். ஒன்றுமே இல்லைன்னா ஒரு வேஷ்டியை கட்டிங்க. ஆனால் பூஜை பண்ணும் பொழுது கீழே ஒரு ஆசனம் வைத்து முடிஞ்ச அளவுக்கு, இதில் பாருங்கள், தமிழ்நாட்டில் பாதி வீட்டில் மேற்கில் பகவான் இருக்கும், வட இந்தியாவில் கிழக்கில் பகவான் இருக்கும். அதாவது நம்ம முகம் வந்து கிழக்கு திசையில் இருக்கும். தமிழ்நாட்டில் நம்முடைய முது கிழக்கில் இருக்கும், பகவானுக்கு சூரிய ஒளி வரும். நீங்கள் ரெண்டு பக்கமாக கும்பிடலாம் இப்படி அப்படின்னு சொல்ல. ஆனால் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது பகவானை கிழக்கில் வைக்க வேண்டும்.
நாம் பகவான் மேற்கே பார்க்க வேண்டும், நாம் கிழக்கை பார்த்து பூஜை செய்தால் நம்ம வீட்டில் மன சந்தோஷம் இருக்கும். எல்லோரும் சுகமாக வாழ்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பூஜை செய்கிறோம். ஆனால் ஏதாவது பிரசாதமாக வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வரலாமா? பாருங்க, மகாலட்சுமியின் பூஜையில் நீங்கள் பிரசாத ரூபமாக கோவா மிட்டாய் வாங்கிட்டு வரலாம். வீட்லேயே பாலில் உங்களால் என்ன ஸ்வீட் செய்ய முடியுதோ அதை செய்து வைக்கலாம். பாயாசத்தை வைக்கலாம். ஆனால் பாயாசம் செய்கிறவங்க இந்த சேமியா பாயாசம் செய்யாதீங்க, பால் பாயாசம் செய்து வைங்க. அல்லது ஹல்வா வீட்லேயே செஞ்சுட்டு பகவானுக்கு வைங்க. பழம் வைங்க. ஒரு தேங்காவை ஒடிச்சிட்டு ரெண்டு பாகமாக தாய்க்கு வைங்க. பூஜை செய்யுங்க. மகாலட்சுமியின் ஆரத்தி உங்களுக்கு தெரியலைன்னா யூடியூப்பில் போட்டு மகாலட்சுமி ஆரத்தி அப்படின்னு சொல்லி போட்டுட்டு மணியை ஆட்டிட்டு பிரார்த்தனை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தீபாவளியின் மூணு நாள்களும் நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோட பூஜை செய்ய வேண்டும். குடும்பத்தோட பூஜை செய்யும் பொழுது அதோடைய பலன்கள் அதிகமாக இருக்கும். சார் இல்லை சார், எங்கள் வீட்டுக்கார் வந்து டியூட்டியில் போகிறாரு, அவருக்கு கவர்மெண்ட் டியூட்டி இருக்குது, அவர் கண்டக்டராக இருக்கார், வெளியூரில் இருக்கார், நோயாக இருக்கார். வாங்க, சின்ன குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் சாஸ்திரத்தில் நீங்கள் கம்பல்சரியே கிடையாது. இந்த பூஜையை செய்யணும், அந்த பூஜையை செய்யணும், அந்த வேலையை செய்யணும், அவங்கள வந்து வயதான ஜுரம் வந்திருக்கு, நீங்கள் பாத்ரூமில் போய் குளிச்சுட்டு வாங்க, எதுவும் சொல்ல வேண்டாம். அவங்க வந்து மானசீக பூஜையை செய்யலாம். மானசீக பூஜை மானசீக பூஜை என்றால் என்ன? உக்காந்துடணும், மனசுலேயே பகவானை வேண்டிக் கொள்ளணும். நீங்கள் பூஜை பண்ணுங்க. உங்கள் உங்கள் வீட்டில் யாருனால அப்பா அம்மா ரெண்டும் ஜாபில் இருக்காங்க, மகன் மகள் யாராவது பண்ணலாம். ஒருத்தர், அதாவது ஒரு கப்பல் முழுவதுனா ஒருத்தர் வீட்டில் தெய்வ நம்பிக்கை உள்ள மனிதன், தெய்வத்தை நம்புறவங்க இருந்தால் அந்த கப்பல் கரையில் வந்து சேர்ந்துடும்பா. அந்த மாதிரி இந்த மகாலட்சுமியின் இந்த தீபாவளி பூஜை செய்யும் பொழுது இதே போல் பூஜை செய்ய வேண்டும், சாந்தமாக செய்ய வேண்டும். தீபாவளி, ஆக்சுவல் தீபாவளி என்றால் என்ன?
தீபாவளி அன்று அமாவாசை இருக்க வேண்டும். நான் சொன்ன பார்த்தீங்களா, சூரியன் சந்திரன் அந்த டிகிரிஸில் வந்துடணும், சுக்கிரனும் வரணும். இருட்டான ஆகாயம் இருக்க வேண்டும், ஆகாயத்தில் இருட்டு இருக்க வேண்டும். அப்பொழுது லக்ஷ்மி நம் வீட்டுக்கு வரவாங்க. இந்த நாள் நாம் எல்லோரும் காலையில் குளித்து உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்து நம்முடைய முன்னோர்கள் பித்திரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அப்பா கிட்ட சண்டை போட்டிருப்போம், அம்மா கிட்ட சண்டை போட்டிருப்போம். ஆனாலும் கையில் பாருங்க, பிராமினாக பிறந்தால் அவங்களுக்கு சந்தியா வந்தனம் பண்ண தெரியும். அவங்களுக்காக இல்லை, சாதாரண மனிதர்களுக்காக சொல்கிறேன். கையில் தண்ணி எடுத்துட்டு, ஆனால் இந்த டைம் என்ன இருக்கணும், காலையில் பதினொன்றரை மணிக்கு அப்புறம் பதினொன்றரைலேருந்து பன்னெண்டரை மணிக்குள்ளே. சார் நான் ஜாபுக்கு போகிறேன், பரவாயில்லப்பா, நீங்கள் குளித்த பிற்பாடு தண்ணீரை எடுத்துட்டு இந்த தண்ணீரை சர்வ பித்ராய நமஹ, நம்முடைய எல்லா பித்திரர்களுக்கும் இந்த தண்ணீர் போய் சேர வேண்டும்னா இந்த இந்த கட்டை விரல் பக்கம் அந்த தண்ணீரை மூணு தடவை விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூணு தடவை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் சாயந்தரம் நேரத்தில் சூரியன் மறைகிற நேரம் கோதலி, அதுக்கப்புறம் ரிஷப லக்னம் ஏழரை மணிலேருந்து ஒம்போதரை மணி வரைக்கும் வீட்டில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தீபத்தை ஏற்ற வேண்டும். ரெண்டு நாள் முன்னே அந்த தட்டில், வெள்ளி தட்டில் காசு வச்சோம் பார்த்தீங்களா, அதை மீண்டும் கழுவிட்டு பாலில் தண்ணீரில் கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பொட்டு வைங்க, மஞ்சள் தழுவுங்க. ஒரு சொம்பில் அஞ்சு தண்ணியை பிடிச்சிட்டு அதில் அஞ்சு வெத்தலை வைங்க. வெத்தலை இல்லை என்றால் மாய இலை வைத்து அதில் தேங்காவை வைங்க கலசத்தில். அந்த கலசத்துக்கு ஒரு பொட்டு வைங்க, ஒரு நூலை கட்டுங்க. இந்த கலசம் வைக்கும் பொழுது அந்த நம்ம மேடை வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் அரிசி அல்லது கோதுமை வச்சு இந்த கலசத்தை அதுக்கு மேல் வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் விளக்கு விளக்கெல்லாம் ஏற்ற வேண்டும். நேற்று ஒரு கோது கோமதி சக்கரத்தை பூஜை செஞ்சீங்க, இன்னைக்கு என்ன செய்யுங்க, பத்து கோமதி சக்கரத்தை எடுத்துட்டு அந்த கிண்ணத்தில் வைங்க. நேற்று ஒன்று இருந்து இன்னைக்கு பத்து, பதினோரு கோமதி சக்கரம். கோமதி சக்கர அப்படின்னு வாங்க. அல் ஐயா கோமதி சக்கரம் கடிக்கலை, பரவாயில்ல போட்டோம். நம்ம சாதாரணமாக வீட்டில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின் இருக்கு இல்லையா, ஒரு பதினோரு காயினை கழுவிட்டு கிண்ணத்தில் வச்சுட்டு அதுக்கு பொட்டை வைங்க.
அதுக்கப்புறம் பகவான்கிட்ட ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு தட்டில் வச்சிடுங்க. உங்ககிட்ட என்ன பூ இருக்குது அந்த பூவை வைங்க. பத்து ரூபா பூஜையை சொல்கிறேன்ப்பா, கோடீஸ்வரன் பூஜை இல்லை, ஏழை பூஜை. வீட்டில் வெல்லம் இருக்கு இல்லையா, ஒரு கிண்ணத்தில் வெல்லம் வைங்க. பணக்காரனாக இருந்தீங்கன்னா பல ஸ்வீட் வாங்கி வைங்க. ஒரு கணக்கு புக்கு, இந்த வருஷம் கணக்கு புக்கு இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஸ்வஸ்திக்கை வரிங்க. ஒரு பேனா எடுத்து அதில் ஒரு சிவப்பு நூல் மோலி இந்த மாதிரி சிவப்பு நூலை கட்டிட்டு பேனாக்கு இங்கு புதுசாக போட்டுட்டு, இப்போது பால் பாயிண்ட் பேனாக இருந்தாலும் அதை கட்டிட்டு அந்த புக்கில் ஸ்ரீம் எழுதுங்க. ஸ்ரீ இம், ஸ்ரீ ப்ளஸ் இம், ஸ்ரீம், எஸ்ஹெச்ஆர் டபுள் இஎம் ஸ்ரீம் எழுதிட்டு அங்கு அதுக்கு மேலே வெத்தலை வச்சுட்டு ஒரு பாக்கை வச்சுட்டு ரெண்டு பழத்தை வைங்க. மகாலட்சுமிக்கு ஒரு அஞ்சு விதமான பழங்களை வாங்கி வச்சுட்டு ஒரு தேங்காவை ஒடிச்சிட்டு, ஒரு தேங்காய் கலசத்தில் வச்சுட்டோம், இன்னொரு தேங்காய் ஒடிச்சிட்டு பிரசாதமாக வைத்து வீட்டில் செய்த ஸ்வீட் அல்லது பஜார்லேருந்து வாங்கின ஸ்வீட்டை வைத்துட்டு ரெண்டு தீபம் ஏற்ற வேண்டும். ரெண்டு தீபம், ஒரு எண்ணெய் தீபம், ஒரு நெய் தீபம். இந்த மகாலட்சுமி படம் நடுவில் இருக்குன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். ஏற்றிட்டு எல்லோரும் குடும்பத்தோடு அங்கே உட்கார வேண்டும். குடும்பத்தோடு உட்காந்துட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம், ஸ்ரீ சுதம், மகாலட்சுமி ஆரதி செய்து வீட்டு வாசலில் தீபத்தை ஏற்ற வேண்டும். உங்களுக்கு கேலரி இருந்தால் அங்கு தீபம் ஏற்ற வேண்டும். இதெல்லாம் தீபம் ஏற்றின பிற்பாடு, அது மீண்டும் சொல்கிறேன், பூஜை செய்கிறவங்க எல்லோருக்கும் சொல்கிறேன், லைட் கலர் துணியை மாத்திரம் போடுங்க. White, yellow, orange, red, black, blue use பண்ணாதீங்க. வீட்டு வாசலுக்கு எதிர்க்க செருப்பை விடாதீர்கள். அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சிடுச்சு, முடிஞ்ச அளவுக்கு வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிடுங்க. அந்த நாள் பூண்டு வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க, சாதாரணமான சாப்பாடு சாப்பிடுங்க. பாருங்கள், பணக்காரனாக வர வேண்டும் என்றால் சில டேஸ்ட்டை விடணும், சில டேஸ்ட்டை விட்டுடணும். அப்பொழுது நமக்கு ஸ்திர லக்ஷ்மி ஸ்திர லக்ஷ்மி வந்து சேரும். நைட் இப்போ தூங்குறதுக்கு போகிறோம், கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க.
அதுக்கப்புறம் அந்த சிங்க் இருக்குது. இது நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே டூ தௌசண்ட் நைன் டென்னில் கூட டிவியில் சொல்லியிருக்கேன், புக்கில் எழுதியிருக்கேன், இங்கிலீஷ் பேப்பரில் எழுதியிருக்கேன். அந்த சிங்கை க்ளீனாக சுத்தமாக செய்துட்டு அங்கே ஒரு சின்னதாக விளக்கு ஏற்றிட்டு அங்கே விட்டுடணும். நைட்டு கேஸ் ஆஃப் பண்ணுங்கள், கேஸ் ஆஃப் பண்ணுங்கள், கேஸ் ஆஃப் பண்ணுங்கள். சிங்கில் ஒரு விளக்கை ஏற்றுங்க. சிங்க்குனா வாஷ் மிஷின், நம்ம பாத்திரம் கழுவுற இடம் இருக்கு இல்லையாப்பா. சார் எங்களுக்கெல்லாம் சிங்கில் கிராமத்தில் வாழறோம். அம்மா கேஸ் எல்லாம் பண்ணிவிடுங்க. நீங்கள் பாத்திரம் கழுவுற இடத்தில் காவா இருக்குது. அந்த காவா வாயில் தண்ணி இப்படி போகுது இல்லையா, அந்த வாயில் ஒரு தீபம் ஏற்றுங்கம்மா. அடுத்த வருஷம் நீங்கள் எல்லோரும் சொல்வீங்க, என் குடும்பத்தில் இருக்கிற சகல கஷ்டம் தீந்து விட்டது, என் பையன் வந்து வேலைக்கு போகிறான், மன நிம்மதி இருக்குது, கடன் குறையுது என்று சொல்லியிருக்காரு. இந்த தீபம் ஏற்றும் பொழுது மகாலட்சுமியை நினைச்சிட்டு அங்கே தீபம் ஏற்ற வேண்டும். எல்லோரும் வந்து காவானா என்னென்ன இது ப்ரோக்ராமில் சொன்னால் எனக்கு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். அது ஒரு பெரிய விஷயம். குப்த சாஸ்திரம் இது வந்து பல பேருக்கு சொல்லக்கூடாது. இன்னொன்று சொல்கிறேன், இந்த நாள் யாரும் காயத்ரி ஜபிக்காதீங்க. காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கிறவர்கள் லவுடாக ஜபிக்கக்கூடாது, மனசில் ஜபிக்கலாம், லவுடாக ஜபிக்கக்கூடாது. ஏனென்றால் காயத்ரி வந்து சிராபம் விமோசனம் பண்ண தெரியாதவர்கள் இந்த இந்த டேப்பில் போடுறாங்க, மைக்கில் போடுறாங்க. இந்த பாவத்தை செய்யாதீர்கள். இந்த நாள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த நாள் ஃபுல்லாகவே நைட் அமாவாசையாக இருக்கும் பொழுது பகவான் உங்கள் வீட்டில் வராங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பித்ரர்கள் வந்து கண்டிப்பாக போவாங்க. அதனால் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். சார் நான் இந்த வருஷம்தான் சார் புது மாப்பிள்ளை, ஏன் சம்சாரம் கிட்ட பழக்கக்கூடாது? ஆமாம் தம்பி, பழக்கக்கூடாது. நோய் நொடி இல்லாமல் சுகமாக வாழ வேண்டும் என்றால் உங்கள் மாமனார் வீட்டில் உங்களுக்கு முதல் தீபாவளியாக இருந்தாலும் நீங்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் உங்களுக்கு நல்ல பணம் வந்து சேரும். இப்பொழுது தீபாவளி முடிஞ்சிடுச்சு, சாப்பாடெல்லாம் சாப்பிட்டோம், தூங்கிட்டோம், காலையில் ஏந்திரிக்கிறோம்.
இதில் கொஞ்சம் ரொம்ப உஷாரான பாயிண்ட். காலையில் இந்த பசங்களெல்லாம் தூங்கட்டும்மா, வயதானவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபஸ்ட்டு வாயை கூட கொப்பளிக்காதீங்க. வெளியே ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுருக்கோம் இல்லையா வாசலில், அந்த விளக்கு ஏற்றி அதில் ரெண்டு திரி போடுங்க. டக்கு டக்குன்னு காலைல நாலரை மணி, அஞ்சு மணி, ஆறு மணி வரைக்கும், ஏழு மணிக்கு ஏஞ்சாலும் போடுங்க. திரியே போட்டு அந்த தீபத்தை மீண்டும் வாசலுக்கு வெளியே ஏற்றுங்க. இதுக்கு பெயர் யம தீபம். அதாவது தீபாவளி முடிஞ்சிட்டு காலையில் வாசலை திறந்த உடனே அங்கே ரெண்டு தீபத்தை ஏற்றி விட்டால் அந்த வீட்டில் எந்த கஷ்டமும் வராது. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். தீபத்தை ஏற்றின பிற்பாடு குளிச்சுட்டு அந்த கலசத்தில் இருக்கிற தேங்காவை எடுத்துட்டு ஒரு சிவப்பு துணி, அந்த சிவப்பு துணி விரிச்சோம் பார்த்தீங்களா, சாமியெல்லாம் உள்ள உள்ள எடுத்து வச்சிடுங்க. அந்த சிவப்பு துணி வச்சால அந்த சிவப்பு துணியில் இந்த தேங்காவை கட்டிட்டு வீட்டில் தொங்க விடுங்க. சாமி அறையில், ஹாலில் எங்கேயாவது ஒரு அந்த தேங்காய் வீட்டில் ஒரு வருஷத்துக்கு இருக்க வேண்டும். மீண்டும் அடுத்த தீபாவளி என்று இந்த தேங்காவை ஒரு ஆற்றுலேயோ ஒரு குளத்திலேயோ விட்டுட வேண்டும். இந்த மாதிரி தீபாவளி நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் செய்தால் உங்கள் வீட்டில் எல்லோரும் மன சந்தோஷத்துடன் சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.